9, 6, முத்து நல்ல முத்து. போலாமா? ஹரிராம கோவிந்தா, ஹரிராம கோவிந்தா, ஹரிராம. ஹரி ஹரி நமச்சிவாய, ஹரியலிங்க நமச்சிவாய, குருவே நமச்சிவாய, குருவலிங்க நமச்சிவாய. கந்தனுக்கு முன்பிறந்த கணபதியே முன்னடவா, மூல பொருளே முதல் பொருளே, எங்க முன்னடக்க வேணும் கணபதியே, பாதம் பணிந்தே பகவானே தஞ்சம்னே, எல்ல வணங்குனே எஜமானே தஞ்சமுண்டே, மன்ற வணங்குனே மலைய தஞ்சமுண்டே, ஆலமர பிள்ளையார், அரச மர பிள்ளையார், அத்தனையும் மண்டியிட்டு நான் வணங்குனேன். ஆதி ஒரு கால பாட்டே மாறாண்ட கால எங்க பழைய இளவங்க உள்ள காலத்தில் இந்த 21 தெய்வத்தை இப்படிதான் வச்சு வளர்க்கணும்டா. அவன் அருமையும் தெரியணும். பாட்டேமார் சொல்லி கொடுத்த எங்களை காக்க வந்த சாமியும் காணல. தேட கிடைக்காத திரவியமுடா. இங்க கருப்பன செத்த நேரம் மண்டுக்கு தானம் வந்து நீதியா சொல்லணும்டா. என் பாட்டை வளர்த்த வழக்காணிய காணலே.
திருமலை தெற்கு சித்திரவன கதவு. திருமலை தெற்கு கருப்பேருக்கும் பேக்கதவு. உறாங்கிணறு உறங்கா புலி மேட விட்டு எப்பா பெரியார் பூச்சாமி இல்ல அங்க மானடையும் பொட்ட மயிலாடும் பறையில வெளுத்த குடி வேருண்டி வெயில் முகக்கங்கம்மா எங்க தொலைச்ச புலி மேல நின்னு பணிவாச கருப்பா தாவி குதிப்ப மல்லிகை மலர்கதவு மரகத மாணிக்க மணிமகுட பொற்கதவுடாக அது சந்தான கதவா. எங்க கருப்பை இருக்கு பாக்கு நல்ல கதவுல அள்ளி மலர் கதவு அழகர் மலை ஆள வந்த பொற்கதவு அள்ளி வனக்கதவா கதம்ப மலர் சந்தான கலந்து நிற்கும் பொற்கதவு மாலக்கோன் சந்தன கருப்பா மாராணி மெக்கதவுடாக அது அண்ணா அந்த பாறை மலக்கதவா கருப்பா இருக்கு படிக்கதவுடா ஒம்ப மலக்கதவு இங்க கருப்பேன் குதிவாடு ரெட்ட கதவு மாசி மலக்கதவு கருப்பை இருக்கு மணிக்கதவுடா. எந்த இடம் போனாலும் கூட வருவேன்னு சொன்னேன். எந்த இடம் போனாலும் கூட வருவேன் வருவேன்னு சொன்ன கருப்பான கொடுத்த அனர்வாக்கி தப்பல போயிந்தா குதிரை வரையிலையா கருப்பனுடைய குதிரைடா. என் சவாரி காணலையா? கோவிந்தா. எப்பா, இலக்கள்ளி பாக்கு இலகொடிய வெத்தல தெய்வத்தை நம்பி தடை வச்ச நாயா கோரிய நாய குறிப்பிட்ட பஞ்சாங்க. எப்பா, தெய்வத்தோட கோரிக்கை. இன்னைக்கு ஆடுனவன் அடிமாண்டுட்டே சம்பந்தமே சிவலோகம் போயிட்டேன். இன்னைக்கு இந்த பெட்டியை தூக்கி அலங்கரிக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா பிறப்பு கீழ்நாடு. எப்பா, பிறப்பு கீழ்நாடு. ஆனா அந்த கீழ்நாடை விட்டு என் கிழவன் வழக்கமா பிடிமண்ணை அள்ளிட்டு வந்து இன்னைக்கு வளவை ஊட்டி நெரிஞ்சி முள்ளு காட்டுல பிடிக்கல்ல உட்கார வச்சிருக்கேன். ஆனா ஆடும் தெய்வம் ஆடணும், பாடும் தெய்வம் பாடணும். ஆனா தெய்வத்திலையும் குறை இருக்கு. எப்பா, புரியுதா? ஆனா நீ கண்ணழகு பார்க்கணும்னு ஆசைப்படுற, கச்சமணி பூட்டணும்னு ஆசைப்படுற, பெட்டியை தூக்கி களரி நடத்தணும்னு ஆசைப்படுற. ஆனா நீ எவ்வளவு முட்டி மோதினாலும் எப்பா இன்னைக்கு களரி நடத்த முடியாம என் உள்ள தவிச்சிட்டு கிடக்கு. எப்பா, அது என்ன காரணம், ஏது காரணம் அப்படின்னு கேட்கிற. ஆனா வந்த 21 தெய்வம் 61 சேனையும் மலையாள நாடை விட்டு மகிமை கீழ்நாடு போனோம். அப்ப என் கிழவன் கீழ்நாட்டுல அஞ்சூர் நாடு. எப்ப அஞ்சூர் நாட்டுல அந்த அஞ்சூர் நாடு ஆவாரங்காடு, ஏய், வெள்ளிக்குறிச்சி மண்டு, வைகை கடற்கையிலே அங்கேயும் மதுராபுரி பட்டணம். அந்த மதுராபுரி பட்டணத்துல அந்த மானாமதுரை ஆலயம் இருக்கு. அந்த கரை ஒதுங்கி என் கிழவன் கண்டெடுத்த சொத்து. அதான் சொன்னேன், மூணு தலைமுறை முப்பாட்டங்காலம். அந்த மூணு தலைமுறை முப்பாட்டங்காலத்துல என் பெட்டியை கண்டெடுத்தேன். எனக்கு அந்த நாடு வேணாம்டா, மண்ணை கொடுத்தாலும் கொடுப்போம், என் கிழவன் பெண்ணை கொடுக்க மாட்டேன். அந்த நாடை விட்டு பிடிமண்ணை அள்ளிட்டு வந்து வளமையா நான் நெருஞ்சி முள்ளு காட்டுறேன். ஏய், கூட்டி இருக்க பிடிக்கல இது. அப்பா, அது ஆமாண்ணா ஆமான்னு சொல்லி, இல்லை இல்லை.
எல்லாம் சரிதான்.
அப்பா,
எல்லாம் சரிதான்.
இன்னைக்கு என்ன நடக்குது என் கோட்டையில? ஏன் என்னால களரி நடத்த முடியல? ஆனா தெய்வம் வளமையா நிக்கல, குதிரை சரியில்லை. ஆனா புடிச்ச குதிரையிலையும் கோளாறு இருக்கு. வளமையா அவன் பிடிக்க. ஆனா நீ பட்டத்தை கட்டிட்ட, பழுது என்ன சொல்ல போறேன்னு கேக்குறியா?
குதிரைய சாமி தெரிஞ்சு பிடிச்சிச்சா? குதிரையா சாமி சமந்துக்கிறேன்னு?
குதிரையிலையும் கோளாறு இருக்குன்னு ஆனா குதிரையில வளமே தெய்வம் உட்கார்ந்து சொன்னேன். ஆனா குதிரையை சரி வாக்கணும். சரி பார்த்தால் வளமை மூட்டலாம்.
தெய்வம் தானே சரி பார்க்கணும்.
ஆமாப்பா.
அப்புறம் ஏன் அது தப்பா குறைபாடு இருக்கு குதிரையில?
எப்பா தங்கப்பானே, எப்பா குதிரையில குறை இருக்கு, அந்த குறையை நிவர்த்தி பண்ணிக்க.
அந்த குறைபாடு உள்ள குதிரையை ஏன் பிடிக்கிறேன்னு தான் கேட்குறேன்.
எப்பா
குறைபாடு உள்ள குதிரையை நீ ஏன் பிடிக்கிற?
நீ தானே சாமி பிடிக்கணும் குதிரையா?
நீ தானே பிடிக்கணும்.
எப்பா அதுக்கு அழகு பூட்டணும். அழகு பூட்டியும் தருவேன். ஆனா குதிரையில குறை இருக்கு, அதை வளமையா பூட்டணும் குதிரையை.
அதைத்தான்
ஒரே நீ தான் தீர்த்து வைக்கணும்.
எப்பா அதை நான் வளமையா பூட்டி தரேன், தயங்காத.
அதைத்தான் குறை எங்களுக்கு என்ன தெரியும்?
அதே சொன்னேன், வளமையா பூட்டி தரேன்னு சொன்னேன். நான் பூட்டிலைன்னு சொல்லலையப்பா, குறை இருக்குன்னே சொல்லி அந்த குறையை தீர்த்து தரேன்னு சொன்னேன். அதனாலதான் எனக்கு தலை எடுக்க முடியல, என் பட்டி பெருகலை, என் பால்பான பொங்கலை அங்கேயும் களை அறுத்துக்கிட்டே இருக்கேன். ஏப்பா ஆனா பயப்பட வேணாம். ஆனா எப்படி அலங்கரிக்கிறது, எந்த மாசம் கிளறி நடத்துறது அப்படின்னு என் பிள்ளை தயங்கி போய் கேட்கிறேன். ஏப்பா.
வழிமுறையை.